ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோபிஜானாதி கர்மபிர்ன ச பத்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஞான கர்ம சந்நியாசத்தை உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். ஞான கர்ம சந்நியாசம் என்றால் என்ன? அறிவினால், மெய் அறிவினால் செயலை துரத்தல். நான் செய்தேன், நான் தான் செய்கிறேன் என்ற அகங்காரம். உண்மையில் செயல் புரிவது எது? உடல், மனம். நான் என்ற சொல்லுக்கு உண்மையான பொருள் தூய உணர்வு, ஆத்மா. தூய உணர்வு ஒரு பொழுதும் செயல் புரிவதில்லை. இதுதான் தத்துவம். பகவான் இதற்கு முன்பு ஸ்லோகத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கர்மங்களின் இந்த செயல்களின் விளைவுகள் விரைவில் கிடைப்பது மனுஷ லோகத்துல தான், இந்த மனித உலகில் தான். அதற்காகத்தான் நான் 4 வர்ணங்களை படைத்தேன். சாத்துர்வர்ணியம் மயா சிருஷ்டம்னு சொன்னார். அவற்றையெல்லாம் படைத்தவன் என்ற போதிலும் நான் படைக்காதவன், நான் செயல் புரியாதவன் என்று அறிந்து கொள்னு சொன்னார். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்கிறார்னா, மாம் என்னை, கர்மாணி செயல்கள், ந லிம்பந்தி ஒட்டுவதில்லை. செயல்கள் என்னை ஒட்டுவதில்லை, என பாதிப்பதில்லை. ஏன் அப்படின்னா பகவான் அகங்காரத்துடன் செயல் புரிவதில்லை. நான் செயல் புரிகிறேன் என்ற எண்ணத்துடன் அவர் செயல் புரிவதில்லை. அப்புறம் கர்மபலே மே ஸ்பிருஹா ந. கர்ம பலேனா என்ன? கர்ம பலேனா செயலின் விளைவில், பலனில். ஸ்பிருஹா என்றால் ஆசை, மே எனக்கு, ந இல்லை. கர்ம பலனில் எனக்கு ஆசை இல்லை, நான் செயல் புரிகிறேன் என்ற அகங்காரமும் எனக்கு இல்லை. இப்ப பகவானுக்கு செயல் புரிந்து என்ன ஆகணும் இந்த உலகத்துல? ஒன்றும் கிடையாது. மூன்றாவது அத்தியாயத்திலே சொன்னார் இல்லையா, மூ உலகிலும் செயல் புரிவதாலோ செயல் புரியாததாலோ எனக்கு ஒன்றும் ஆகப் போவதில்லைன்னு சொன்னார். தூய உணர்வு பரம்பொருள், பாரமார்த்திக திருஷ்டின்னு சொல்றோம் இல்லையா, அறுதிக்கோணம், அப்சல்யூட் ஆங்கிள் தூய உணர்வாகிய பரம்பொருள் மட்டும், அது மட்டும்தான் உண்மை, அதுதான் உள்பொருள், அதுக்குதான் உண்மைன்னு பேரு. பாக்கி அனைத்தும் மாய தோற்றங்கள். இந்த உலகம், உயிர்கள், இந்த வாழ்க்கை எல்லாமே என்னது? சூப்பர் இம்போசிஷன், கற்பனை, மாய கற்பனை. பார்க்கறதுக்கு உண்மை மாதிரி தெரிந்தாலும் இது டிரான்சாக்ஷனல் ரியாலிட்டின்னு சொல்லுவோம். விவகாரத்துல நடைமுறை கோணத்துல இது உண்மை. நடைமுறை வாழ்க்கையில நம்ம தர்மத்தை கடைபிடிக்கிறோம், அன்பு செலுத்துறோம், எல்லாம் இருக்கு. ஆனா இருக்கிறது ஒரே ஒரு மெய்ப்பொருள் தான். பகவானும் உண்மையில அந்த மெய்ப்பொருள் தத்துவம் தான். ஜீவர்களாகிய நாம், நம்ம ஜீவர்னு நினைச்சிட்டு இருக்கோமே, நம்மளும் கூட உண்மையிலேயே மெய்ப்பொருள் தத்துவம் தான். நான் என்ற சொல்லுக்கு உண்மையான பொருள் மெய்ப்பொருள், தூய உணர்வு. நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான் அப்படின்னு மகாகவி பாரதியார் சொன்னார் இல்லையா. சோ பகவான் என்ன சொல்றாருன்னா, என்னை செயல்கள் ஒட்டுவதில்லை, அதாவது நான் செயல்களால் பாதிப்படைவதில்லை, செயலின் பலனிலும் எனக்கு ஆசை இல்லை. இதி இவ்வாறு, மாம் என்னை, யஹ அபிஜானாதி, யஹனா யார், எவன் ஒருவன் என்னை இவ்வாறு அறிகிறான். அப்படி பகவான் வந்து செயல் எதுவும் அவரை ஒட்டல, அவருக்கு ஆசை இல்லை அப்படின்னு தெரியறதோட பத்தி இங்க சொல்லல. மாம் என்றால் ஆத்மத்வேன மாம் என்று ஆதிசங்கரர் சொல்றார். ஆத்மாவாகவே என்னை, பகவானும் நம்மளும் உண்மையிலே வேற வேற இல்லை, என்னுடைய ஆத்மஸ்வரூபம் யாரு? பகவான் தான். தூய உணர்வு கோணத்துல வந்து நானும் பகவானும் ஒன்று என்ற ஞானத்துடன் எந்த ஞானி செயல் புரிகிறாரோ, ஞானி செயல் புரியும் போது எப்படி செயல் புரிவார் இந்த உலகத்துல வந்து? அவர் செயல் புரிந்தாலும் நான் செயல் புரிந்தேன் என்ற அகங்காரத்துடன் அபிமானத்துடன் செயல் புரிய மாட்டார். செயல்கள் அவர் மூலமாக நிகழும், ஆனால் அந்த செயலுடன் அவர் தன்னை ஒட்டி கொள்ள மாட்டார். செயலின் பலனிலும் அவர் ஆசை கொள்ள மாட்டார். இதுதான் வந்து யஹ மாம் அபிஜானாதி. அபிஜானாத்தினா எவனொருவன் இவ்வாறு என்னை அறிந்து கொள்கிறானோ. என்னது அறிந்து கொள்கிறான்? பகவானுக்கும் வந்து பகவானும் செயல் புரியல, அவருக்கும் செயல்ல பலனில் ஆசை இல்லை, நானும் உண்மையில் செயல் புரியவில்லை, எனக்கும் செயலின் பலனில் ஆசை இல்லை. இந்த வியவஸ்தையுடன் எந்த ஞானி இருக்கிறாரோ அவர் கர்மபிகி சஹ ந பத்தியதே. கர்மபிகினா செயல்களால் அவர் ந பத்தியதே, ந பத்தியத்தேனா தளைக்கப்படுவதில்லை, பாதிக்கப்படுவதில்லை, செயல்கள் வந்து அவரை வந்து கட்டுவதில்லை. பொதுவா வந்து செயல் பண்ணும்போது அந்த செயலோட விளைவு நம்மளை வந்து அது ரொம்ப நம்மளை பாதிக்கும், அதையே நினைச்சிட்டு இருப்பாங்க. பொதுவா உலகத்துல எல்லாருமே செயல் புரிவதே எதற்காக? செயலின் பலனில் உள்ள ஆசையினாலதான் செயலே தோன்றுகிறது. ஆனா ஞானி செயல்படுகிறார். ஞானிக்கு செயலின் பலனில் ஆசை இல்லை, இருந்தாலும் செயல் புரிகிறார். ஏன் அப்படின்னா இந்த சூழ்நிலை இருக்கிறதுனால பிராரப்த கர்மம், இந்த நடவினை, இந்த வாழ்க்கை முடியற வரைக்கும் தர்மமா என்னென்ன செயல் அவர் செய்யணுமோ, அவர் இல்லறத்துல இருந்தாலும் துறவரத்துல இருந்தாலும் அவருக்குன்னு உரிய செயல்களை அவர் செய்வார். ஆனால் நான் செய்தேன் என்ற எண்ணத்துடன் செய்ய மாட்டார். பகவான் சொன்னார் இல்லையா, அது மாதிரி நான் செய்கிறேங்கிற அபிமானம் அகங்காரம் அவருக்கு இருக்காது. அதே மாதிரி செயலின் பலனிலும் அவர் ஆசை கொள்வதில்லை. என்ன நடந்தாலும் சரி செயல் புரிவதை உற்சாகமாக செய்வார். டோட்டல் இன்வால்மெண்ட், ஜீரோ அட்டாச்மெண்ட்னு சொல்லுவாங்க. அப்படி ஞானிகள் ரொம்ப மூன்றாவது அத்தியாயத்திலே சொன்னார் இல்லையா, எப்படி வந்து ஆசையுள்ளவன் பற்றுள்ளவன் வந்து இந்த உலகத்துல வந்து ரொம்ப ஆசையோட வேலை பார்க்கறோனோ அதே மாதிரி நீ ஆசை இல்லாம பற்று இல்லாம, ஆனா அதே மாதிரி நீ வந்து செயல்ல முழு கவனத்தை செலுத்தி செயலாற்றுன்னு லோக சங்கிரகம்னு சொன்னார். ஞானிகள் இந்த உலகத்தில் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை சொன்னார். இதுதான் அறிவினால் செயலை துரத்தல். செயலை மட்டும் துரத்தல் அல்ல, எல்லாத்தையும் விட்டுடுங்க, எல்லாத்தையும் விட்டு துறவரம் மேற்கொண்டு ஒண்ணுமே செய்ய வேண்டாம் அப்படி சொல்லல. பகவான் இங்க என்ன சொல்றார்? அறிவினால் செயலை துரத்தல். மினிமமா நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ, சமூக நன்மையின் பொருட்டு நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ, தர்மமாக நம்முடைய கடமைகள் என்னென்ன செய்யறோமோ அவற்றெல்லாம் நன்றாக செய்ய வேண்டும். செய்துவிட்டு நான் செய்யும் போதும் சரி, செய்து முடித்த பிறகும் சரி, நான் செய்தேன் என்ற அபிமானத்தை, அகங்காரத்தை முற்றிலும் விட்டுவிட வேண்டும். செயல்கள் என் மூலமாக நிகழ்கின்றன. பிரகிருதி, இந்த உடல் மன கூட்டமைப்புல செயல்கள் நிகழ்கின்றன. ஆனா நான் புத்தியை பயன்படுத்தி என்ன செய்வேன்? தர்மமான பாதையில தான் நான் செயலாற்றுவேன், இந்த அதர்மமான வழிக்கு போக மாட்டேன். ஆனாலும் செயல் புரிவது நான் அல்ல, நான் தூய உணர்வாகிய ஆத்மா. ஆத்மா ஒரு பொழுதும் செயல் புரியாது. ஆத்மா அகர்த்திரு ஸ்வரூபம். இந்த ஞானத்துடன் இருப்பவர் பகவானை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறாரோ அப்படிதான் தன்னை பற்றியும் புரிந்து கொள்கிறார். அதனால் அவர் நான் செயல் புரிகிறேன் என்றும் நினைப்பதில்லை, செயலின் பலனிலும் அவருக்கு ஆசை இல்லை. அப்படிப்பட்டவர் கர்மங்களால் தளைக்கப்படுவதில்லை என்று பகவான் இந்த ஸ்லோகத்தில் கூறி அருளியிருக்கிறார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.